அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தையின் முதல் வரி. ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நாம் பரிசுத்தமாக வாழும் போது கடவுளுடைய கோவிலின் பரிசுத்தத்தை நாம் காத்துக் கொள்வதால், கடவுளுடைய கோவிலின் பரிசுத்த தன்மையை நாம் காத்து கொண்டு வாழ்வதால் கடவுளின் கோவில் இடிக்கப்படுவதில்லை. நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்கிறோம். கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து பரிசுத்தமாக வாழும் போதெல்லாம் கடவுளின் கோவில் இடிக்கப்படுவதில்லை. நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்கிறோம். மாறாக உடலின் இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்பட்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து பாவ வாழ்க்கை வாழும் போது கடவுளுடைய கோவிலின் அந்த பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ள தவறுவதால் கடவுளின் கோவில் இடித்து தள்ளப்படுகிறது. நாம் கடவுளின் சினத்திற்கும் தண்டனைக்கும் ஆளாகிறோம் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக சொல்லுகிறார். கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழும் போது கடவுளின் கோவில் இடித்து தள்ளப்படுவதில்லை, நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்கிறோம். மாறாக கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்படுகிற போது கடவுளின் கோவில் இடித்து தள்ளப்படுவதால் நாம் கடவுளின் சினத்திற்கும் தண்டனைக்கும் ஆளாகிறோம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். குறிப்பாக சில பாவங்கள், விபச்சாரம், பரத்தமை என்கிற பாவத்தில் மூழ்கி நாம் வாழும் போது நாம் உடலுக்கு எதிராக பாவம் செய்கிறோம் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இந்த இரண்டு பாவங்களை செய்யும் போது நம் உடலுக்கு எதிராக பாவம் செய்து நம் உடலின் அந்த பரிசுத்தத்தை நாம் தீட்டுப்படுத்தி வாழ்வதால் கடவுளின் சினத்திற்கும் தண்டனைக்கும் ஆளாகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இயேசு பிறப்பிற்கு முன்தான் செயல் பாவமாக கருதப்பட்டது. ஆனால் இயேசுவின் பிறப்பிற்கு பின்பாக சிந்தனையே பாவமாக கருதப்படுகிறது. விபச்சாரம் என்கிற சிந்தனையும் பரத்தமை என்கிற சிந்தனையும் பாவமாக கருதப்படுவதால் அந்த பாவத்தில் நாம் மூழ்கி வாழும் போது கடவுளின் கோவிலை இடித்து தள்ளுவதால் கடவுளின் சினத்திற்கும் தண்டனைக்கும் நாம் ஆளாகிறோம். பிறரை கொலை செய்து அவர்கள் இரத்தத்தை இந்த பூமியில் சிந்துகிற போது கடவுளுடைய கோவிலின் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ள தவறுவதால் கடவுளின் ஆலயம் இடித்து தள்ளப்படுகிறது.
கடவுளின் சினத்திற்கும் தண்டனைக்கும் நாம் ஆளாகிறோம். பிறர் பொருள் மீது ஆசைப்பட்டு அதை திருடுகிற போது, பிறருக்கு எதிராக பொய் சான்று சொல்லுகிற போது, கடவுளுடைய கோவிலின் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தவறுவதால் கடவுளின் கோவில் இடித்து தள்ளப்படுகிறது. கடவுளின் சினத்திற்கும் தண்டனைக்கும் ஆளாகிறோம். திருடுவோரின் இல்லத்திற்குள்ளும் பொய் சான்று பகருகிற மக்களின் இல்லத்திற்குள்ளும் என் சாபத்தை அனுப்புவேன், அது அவர்களை தண்டிக்கும் என்று சக்கரியா இறை வாக்கினரின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தையில் கடவுள் தெளிவாக சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிறர் அன்புக்கு விரோதமாக நாம் பாவம் செய்து வாழ்கிற போது கடவுளின் ஆலயத்தை நாம் இடித்து தள்ளுவதால் கடவுளின் சினத்திற்கும் கடவுளின் தண்டனைக்கும் ஆளாகிறோம் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது கடவுளுடைய கோவிலின் பரிசுத்தத்தை நாம் பேணி காத்துக் கொள்வதால் கடவுளின் கோவில் இடித்து தள்ளப்படாத நிலையில் இருப்பதால் நாம் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம், பரிசுத்தமாக வாழ்வோம், கடவுளுடைய கோவிலின் பரிசுத்தத்தை காத்து வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் பரிசுத்தமான நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய ஆலயத்தின் பரிசுத்தத்தை நாங்கள் காத்து கொண்டு வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.